ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து அளித்து வரக்கூடிய ஆதரவின் பெயரில் உங்களுடைய கேள்விகள் இன்று என்னுடைய பதிலாக பிரதிபலிக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று நாம் பூஜை அறை பற்றின தகவல்களை பார்க்க இருக்கிறோம். அதை சார்ந்த சந்தேகங்களுக்கு உங்களுக்கு தெளிவு தர காத்திருக்கிறேன். முதல் கேள்வி, பூஜை அறையை எங்கு அமைக்கலாம்? பொதுவாக நடைமுறை வாழ்க்கையில் அட்டாச்சு பாத்ரூம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பொழுதுமே நம்மோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினாலே பூஜை அறையை பெரும்பாலும் கபோர்ட் வடிவில் ஓப்பன் ஷெல்ஃபா வச்சுக்கிறது தான் பெட்டரா இருக்கும். அதன் அடிப்படையில் சமையல் அறையினுடைய வடமேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்தும், வரவேற்பறையினுடைய வடமேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்தும் வைப்பது நலம். எக்காரணத்தை முன்னிட்டும் பூஜை அறைக்கு பின்னால் கழிவறையோ பூஜை அறைக்கு பக்கவாட்டில் கழிவறையோ இருப்பதை தவிர்த்தல் நன்று. சமையல் அறையோடு பூஜை அறை அமைக்கும் போது அசைவம் சாப்பிடலாமா? பொதுவாக நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் விக்கிரக வழிபாடு என்ற ஒரு அடிப்படையை மேம்படுத்தி இருப்பவர்கள் கட்டாயமாக சமையலறையோடு பூஜை அறை இருக்கின்ற பட்சத்தில் அசைவம் சமைப்பதை தவிர்த்தல் நன்று. சாதாரணமாக படத்தின் மூலமாக விளக்கின் மூலமாகத்தான் நாங்கள் சமையலறையினுடைய வடமேற்கு பகுதியில் பூஜை அறையை வைத்து வழிபடுகிறோம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த அசைவம் சமைக்கக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது நாம் அறையை பூட்டி வைத்திருந்தால் சரியான ஒரு நிலையாக இருக்கும். பூஜை அறை படுக்கை அறையில் அமைக்கலாமா? பூஜை அறையை படுக்கை அறையில் எக்காரணத்தை முன்னிட்டும் அமைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, படுக்கை அறை என்பது இரவு நேரத்தில் அசுரர்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடமாகும். பூஜை அறை என்பது மிகவும் சாத்வீகமான குரு பகவானுடைய அனுகிரகம் பொருந்தியதாகும். செவ்வாய் குரு இந்த இரு கிரகமும் ஒருவருக்கொருவர் சற்று முரண்பாடான கிரகம். அவர் வீரம், இவர் கருணை. ஆகையினால் நம்மளுடைய அசுர குணங்கள் வெளிப்படக்கூடிய இடத்தில் கட்டாயம் பூஜை அறை இருப்பதை தவிர்த்தல் நன்று. வரவேற்பறையிலேயோ சமையல் அறையிலேயோ நாம் பூஜை அறை வைத்திருந்தால் மட்டுமே நல்ல பலன் உண்டு. படுக்கை அறையில் பூஜை அறை வைத்திருக்கக்கூடிய வீட்டில் கட்டாயமாக வீட்டு ஆண்கள் இறை வழிபாட்டில் நாட்டம் இருக்காது. வீட்டு ஆண்களுக்கு பொருளாதார தடையும் அதிக கோபமும் ஏற்படுவது இதனுடைய பலனாகும். கன்னி மூலையில் பூஜை அறை அமைக்கலாமா? கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் எக்காரணத்தை முன்னிட்டும் பூஜை அறை அமைத்தல் என்பது சரியானதாக இருக்காது. நடைமுறை வாழ்க்கையில் அசைவ படையல், அதே சமயத்தில் அசைவ நிலை உண்ணக்கூடிய தெய்வங்களுக்கு இந்த தென்மேற்கு அப்படின்றது சரியாக இருந்தது. நடைமுறை வாழ்க்கையில் நாம் அனைவரும் சிவபெருமான், பார்வதி தேவி, முருகப்பெருமான், விநாயகர் என எல்லா வாழ்வியல் முறைகளையும் எல்லா தெய்வங்களையும் ஒன்றிணைத்து வழிபடுவதினால் எக்காரணத்தை முன்னிட்டும் நாம் தென்மேற்கு பகுதியில் சாத்வீக தெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது குடும்பத்தில் அதிகப்படியான பிரச்சனைகளை தந்து, குறிப்பாக மூத்த வாரிசுகளினுடைய திருமண வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளையும், அதே போல குடும்பத்தில் அதிகப்படியான நோய் நொடிகளையும், ஒவ்வொரு வழிபாடு செய்ததற்கு பின்பும் உடல்நிலையில் பிரச்சனை ஏற்படுவதையும் இது வெளிப்படுத்துகிறது. வீட்டில் சிலை வழிபாடு செய்யலாமா? வீட்டில் சிலை வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் பொருளாதார நிலையில் நாம் மேம்படுவது அப்படின்றது சற்று கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்றால் அருள் பொருள் இரண்டும் வெவ்வேறு திசையை நோக்கி பயணிக்கக்கூடியது. ஆகையினால் வீட்டில் பொருளாதார நிலையிலும் இல்லற மார்க்கத்திலும் இருப்பவர்கள் படத்தின் வடிவாக இறை வழிபாடு செய்வதுதான் அவசியமான ஒன்றாகும். இதுதான் இல்லற மார்க்கத்திற்கு நன்மையையும் அளிக்கும். அதே போன்று வீட்டில் சிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மகாலட்சுமி, காமதேனு இது போன்ற செல்வ நிலை குறியீடுகள் சிலைகளாக இருக்கலாம். அது மட்டுமல்லாது சிலைகள் நாம் வைக்க நேர்ந்தால் நம்மளுடைய கைப்பிடி உயரத்திற்கு மேல் பெரிய சிலைகளாக இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் அந்த சிலைகளினுடைய உயிரோட்டத்தன்மை குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நம்மளுடைய இயல்பான வாழ்வியல் முறைகளை நாம் சரியாக கடைபிடிக்கலாம். ஆனால் இதற்கு மேல் உயரம் அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் ஆலயத்தில் எந்த ஆகம முறையில் பூஜை செய்யப்படுகிறதோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யக்கூடிய நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஞான மார்க்கத்தில் அதிக நாட்டம் ஏற்பட்டு பொருள் மார்க்கத்திலும் இல்லற மார்க்கத்திலும் குறைவு ஏற்பட்டு இல்லறத்தில் ஒரு பிடிப்பில்லாத நிலையில் இருப்பதையே உணர்த்துகிறது. சிலை வழிபாடு என்பது ஞான மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு சிறந்தது. அதே சமயத்தில் இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்றன்று. பூஜை அறையில் வேல் வழிபாடு செய்யலாமா? பொதுவாக வேல் அப்படின்றது ஞான நிலையின் வெளிப்பாடாகும். யார் ஒருவர் 6 ஆதார சக்கரங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி இறைவனை ஆகாய மார்க்கமாகவும் இறைவனை ஆத்ம நிலையில் உணர வேண்டும் என்ற எண்ணப்பாடு உடையவர்கள் இந்த வேல் வழிபாடு வீட்டில் செய்வதில் தவறில்லை. ஆனால் முருகப்பெருமானுடைய உருவ வழிபாடு என்பதுதான் இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்மையை அளிக்கும். சூக்ஷம நிலையில் இறைவனை உணர வேண்டும் என்பவர்களுக்கு வேல் வழிபாடும், பொருளாதாரம், இல்லறம், திருமணம், வீடு, வாழ்வியல் இதில் நன்மை அடைய வேண்டும் என்பவர்களுக்கு உருவ வழிபாடுமே சிறந்தது. சோ ஞான நிலை சூக்ஷம வழிபாடு, இல்லறம் உருவ வழிபாடு. உருவ வழிபாடு இல்லாது இல்லறம் என்பது மேம்படாது. உருவமற்ற வழிபாடு என்பது ஞான நிலையையும் ஆன்ம வழியில் ஆகாய மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் யோகிகளுக்கும் உரியதாகும். ஆகையினால் வேல் வழிபாடு என்பது மிக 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 கவனித்து அவரவருடைய கர்ம பயன் எதை அவர்கள் தேட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அதை பொறுத்து இந்த பலன் மாறுபடும். இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்கள் சற்று குறைத்துக் கொள்வது நன்று. பூஜை அறையில் எத்தனை சுவாமி படங்கள் வைக்கலாம்? பூஜை அறையில் பொதுவாக நம்மளுடைய இல்லற மேம்பாடும் செல்வ நிலை உயருவதற்கும் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் எத்தகைய நிலையில் இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் சைவத்தை பின்பற்றலாம், வைணவத்தை பின்பற்றலாம், கௌமாரம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை பின்பற்றலாம், சாக்தம் என்று சொல்லக்கூடிய அம்பிகையை பின்பற்றலாம், கணாதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய விநாயகரையும் பின்பற்றலாம். ஆனால் எந்த தெய்வத்தை நீங்கள் முறையாக பின்பற்றுகிறீர்களோ அந்த தெய்வத்தினுடைய குடும்ப படம் இருப்பதுதான் சால சிறந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு படத்தில் பல தெய்வங்கள் கூடி இருப்பது கூட்டு பிரார்த்தனைக்கு என்ன ஒரு பலனோ அதே பலனை ஒரு குடும்ப படம் தருகிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. வீடு என்பது நான்காம் பாவம், சுக்கிர காரகத்துவம் அனைத்தும் செழித்திருக்கக்கூடிய இடம். அதனால் பிறப்பு, இறப்பு, துன்பம் அத்துணையும் ஒரு வீட்டில் நிகழக்கூடிய நிலையில் இந்த குடும்ப படம் என்பது நம் வாழ்வில் மேன்மையை கொடுக்கும், இல்லறத்திற்கு நன்மையை கொடுக்கும், ஆன்மீக வழிபாட்டில் சமநிலையையும் இல்லறத்தையும் ஆன்மீகத்தையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையையும் கொடுக்கும். ஆகையினால் முருகப்பெருமானுடைய படமாக இருந்தால் வள்ளி தேவசேனாவோடு, சிவனுடைய படமாக இருந்தால் குடும்பத்தோடு, பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் தாயாரோடு ஏதேனும் ஒரு படத்தை வைத்து ஒரு தெய்வத்தை நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்வு சிறப்பாக அமையும். வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றலாம்? பொதுவாக குலதெய்வம் எழுந்தருளக்கூடிய இடம் என்பது வீட்டினுடைய காமாட்சி விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கு. அதுல ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது என்பதே சால சிறந்தது. விசேஷமான காலகட்டத்தில் 5 முகம் ஏற்றி வழிபாடு செய்வது நன்று. என்னை பொறுத்தமட்டில் வீட்டில் தீபம் எரியக்கூடிய முறை என்பது நிறைய படங்கள் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஏற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஒரே படம் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு 5 முக விளக்கையோ அல்லது ஒரு காமாட்சி தீபமோ ஏற்படுத்தும் பொழுது நிச்சயமாக அது நம் வாழ்வியில் அதிக புத்துணர்ச்சி தந்து மேன்மை கொடுக்கும். ஆகையினால் தெய்வ படத்தையும் குறைத்து கொள்ளுங்கள். ஒரே படத்தில் 5 முக விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நன்மையை அளிக்கும். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் நீங்கள் கேட்ட வண்ணம் உங்களுக்கு நான் சில குறிப்புகளை வழங்கி இருக்கிறேன். இதை பற்றின குறிப்புகள் ஒரு முழு விளக்கமாகவும் நம்மளுடைய டிவியில ஒளிபரப்பாக இருக்கிறது. ஆகையினால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கேள்விகளை தொடர்ந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதற்கான பதில்கள் என் வாயிலாக நிச்சயம் உங்களை வந்து சேரும். மேலும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.